இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் மீட்கப்பட்ட அன்பு உறவுகளுக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட உங்கள் வீட்டு பிள்ளையாகிய ஜெயரூபனாகிய நான் உங்களை தேடி இந்த வேதாகமத்தை ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்த வசனங்களை உங்களுக்கு நேராக எடுத்து வருகிறேன். இன்றைய காலகட்ட சூழ்நிலையில் பார்ப்போமானால் மை மந்திரம், பில்லி சூனிய கட்டுகள், சத்துருடைய போராட்டங்கள் அதிகமாய் பெருகியிருக்கிறதை நாம் பார்ப்போம். இன்றைய கால சூழ்நிலையில் உலகத்திலேயே மை மந்திரத்திற்கு தலைமையிடமாக திகழ்வது இந்தியாவில் உள்ள மாநிலமாகிய கேரளா மாநிலத்தை சொல்லுகிறார்கள். தற்சமயம் அமெரிக்க தேசத்திலே ஒரு பட்டணத்திலே மை மந்திரம் பில்லி சூனியம் செய்கிற மந்திரவாதிகள் மாத்திரம் பெருகியிருக்கிறார்கள் என்று நான் வாசித்தேன். அதை பார்க்கும் பொழுது உலகத்தில் உள்ள மந்திரவாதிகள் எல்லோரும் கூடுகிற ஒரு இடமாக, தலைமை இடமாக நமது இந்தியாவில் உள்ள மாநிலமாகிய கேரளாவை சொல்கிறார்கள். ஆம், அன்பு உறவுகளே, வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமுள்ள தேவனாய் கர்த்தரை நீங்கள் தெய்வமாய் கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை வேதத்தின் வழியாக இப்பொழுது பார்ப்போமா? எண்ணாகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் வசனம் இருபத்தி மூன்று. யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறிச்சொல்லுதலும் இல்லை. ஆம், அன்பு உறவுகளே, ஆண்டவர் என்ன சொல்கிறார்? உனக்கு விரோதமான மந்திரங்கள் குறிச்சொல்கள் ஒன்றும் உன்னை அணுகாது என்று சொல்கிறார். இதே லூக்கா பத்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை வாசிப்போம். இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருடைய சகல வல்லமைகளை மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறேன், ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது. ஆம், அன்பு உறவுகளே, வானத்தையும் பூமியையும் அண்ட சராசரையும் படைத்த தேவன் நமக்கு ஒரு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். சர்ப்பங்களையும் தேள்களை மிதிக்கவும் சத்துருடைய வல்லமைகளை மேற்கொள்ளவும் நமக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார்.
நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், மை மந்திர பில்லிசுனிய கட்டுகளை குறித்து பயப்பட தேவையில்லை. ஏனென்றால் ஆண்டவர் நமக்கு கொடுத்த வசனத்தினாலே அந்த மைமந்திர பில்லிசுனிய கட்டுகளை அதமாக்குவோம். உதாரணத்துக்கு வேதாகமத்தில் ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் வசனம் பதினெட்டு. அப்பொழுது கர்த்தரிடத்திலிருந்து அக்கினி இறங்கி அந்த சர்வாங்க தகன பலிகளையும் விறகுகளையும் கற்களையும் மண்ணையும் பட்சித்து வாய்க்காலின் தண்ணீரை நக்கி போட்டது. ஆம், அன்பு உறவுகளே, எலியாவின் காலத்திலே எலியாவின் ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு வானத்தின் அக்கினியை இறக்கினார். நானூற்றி ஐம்பது மந்திரவாதிகள் செய்த வல்லமையை பட்சித்து போட்டது மாத்திரமல்ல, அந்த நானூற்றி ஐம்பது மந்திரவாதிகளையும் வெட்டி போடும்படியாக கர்த்தர் கட்டளை கொடுத்தார். அந்த நாட்களில் செய்த அதே அற்புதம், அதிசயம், வல்லமை இந்த நாளிலும் கூட நமக்கு கொடுத்திருக்கிறார். அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக. அதை நாம் பார்த்தோம். லூக்கா பத்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் மைமந்திரம், பில்லி சூனியம் இதை குறித்து பயமே இருக்கக்கூடாது. ஏனென்றால் சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்க சகல அதிகாரம் கொடுத்த நம்முடைய ஆண்டவர் இந்த மைமந்திர பில்லி சூனிய கட்டுகளையும் பட்சித்து போடும்படியான வல்லமையும் அதிகாரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே இந்த காலகட்டத்திலே இந்த சூழ்நிலையில் வாழ்கிற நாம் என்ன செய்ய வேண்டும்? மைமந்திரத்தை குறித்தும் பில்லி சூனிய கட்டுகளை குறித்தும் எந்த ஒரு பயம் இல்லாதபடி நாம் தினம்தோறும் ஜெபத்திலே, ஆண்டவரே, யாக்கோபுக்கு விரோதமான மந்திரமில்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறிச்சொல்லுதல் இல்லை என்று சொன்னீங்களப்பா, உம்முடைய வார்த்தையின்படி எங்களுக்கு விரோதமாகவும் எங்கள் குடும்பங்களுக்கு விரோதமாகவும் எங்கள் எல்லைகளுக்கு விரோதமாகவும் மை மந்திர பில்லி சூனிய கட்டுகள் ஒன்றும் செயல்படாதபடி என் தேவனாகி கர்த்தர் வானத்தின் அக்கினியை இறக்கி பட்சித்து போட வேண்டும் என்று அவருடைய அதிகாரத்தை நாம் பயன்படுத்த வேண்டும். எங்களுக்கு நீர் கொடுத்திருக்கிற அதிகாரத்தின் பிரகாரம் சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்க அதிகாரம் தந்திருக்கிறீர். அந்த அதிகாரத்தின் பேரில் இப்பொழுது இந்த மை மந்திரம் குறிசொல்லுதல் வல்லமைகளை இயேசுவின் நாமத்தினாலே மிதித்து போடுகிறேன், என் காலின் கீழ் மிதித்து போடுகிறேன் இயேசுவின் நாமத்தினாலே என்று தினந்தோறும் நாம் ஜெபிக்க வேண்டும். அப்பொழுது வானத்தின் அக்கினி இறக்கி அந்த மை மந்திர வல்லமைகளை வானத்தையும் பூமியை உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவனாய் கர்த்தர் வானத்தின் அக்கினி இறக்கி பட்சித்து போட்டு அதனுடைய கிரியைகள் ஒன்றும் செயல்படாதபடி நக்கி போடும்படியான அக்கினியை அனுப்புவார். அந்த அக்கினி என்ன செய்யும்? அந்த மைமந்திர பில்லிசுனியின் வல்லமைகளை நக்கி போட்டுவிடும். அதற்கு பிறகு அந்த மைமந்திர கிரிகள் ஒன்றும் செயல்படாது. இது மைமந்திரம் செய்தவர்களுக்கு என்ன உண்டாகும் என்றால் பணம் விரயமாகும். அவர்கள் உழைத்த பணம் தீமை செய்யும்படியாக உங்களுக்கு தீமை செய்து மந்திரவாதிகளிடம் கொடுத்த பணம் அவங்களுக்கு வீணாக போகும். அப்பொழுது என்ன ஆகும்? அவர்களுக்கு வெட்கம் உண்டாகும். அப்படிப்பட்ட தேவன் எலியாவின் காலத்தில் அந்த மைமந்திரம் செய்த மந்திரவாதிகளை சும்மா விட்டாரா? இல்லை. வெட்டி கொன்று போடும்படியான கட்டளை கொடுத்து அந்த நானூற்றி ஐம்பது மந்திரவாதிகளையும் வெட்டி கொன்று போட்டார்கள் என்று நாம் வேதாகமத்தில் வாசித்தோம். எந்த வாக்குத்தத்த வசனத்தை நமக்கு சொந்தமாக்கிக் கொள்வோம். ஆம், அன்பு உறவுகளே, இந்த நாளிலும் கூட உங்களுக்கு மை மந்திரம் பில்லி சூனியத்தை குறித்து ஒரு பயமும் இருக்க வேண்டாம் என்று இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். யாக்கோபுக்கு விரோதமான மந்திரமில்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறிச்சொல்லுதல் இல்லை. ஆம், அன்பு உறவுகளே, இந்த நாளிலும் கூட இந்த வாக்குத்தத்த வசனத்தையும் இந்த அதிகாரத்தையும் நாம் கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இயேசுவின் நாமத்தினாலே சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்க அதிகாரம் கொடுத்திருக்கிறீர் ஆண்டவரே. எந்த மைமந்திர வல்லமைகளையும் பிசாசின் வல்லமைகளையும் இயேசுவின் நாமத்தினாலே பட்சித்து போடும்படியாய் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே பட்சித்து போடுகிறேன் என்று தினந்தோறும் ஜெபியுங்கள். இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அற்புதம் நடக்கும். உங்களுக்கு தீமை செய்பவர்களை நம் தேவனாகி கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி வெட்டி கொன்று போடும்படியான கட்டளை பரத்திலிருந்து உண்டாகும். இதை நீங்கள் கண்ணில் காண்பீர்கள், காதுகளில் கேட்பீர்கள். இயேசுவின் நாமத்தினாலே இதை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். ஆ, இந்த வாக்குத்தத்த வசனத்தை நாம் தேவனிடத்தில் நோக்கி பார்த்து இந்த வசனத்தின்படி கர்த்தாவே எங்களை ஆசீர்வதியும், எங்கள் சத்துருக்களை இந்த வசனத்தின்படி சங்காரம் பண்ணும் என்று ஜெபிப்போமா? கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். வானத்தையும் பூமி உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவனாய் கர்த்தாவே, எலியாவின் ஜெபத்தை கேட்டு வானத்திலிருந்து அக்கினி இறங்கினதப்பா. அந்த நானூற்றி ஐம்பது மந்திரவாதிகள் செய்த மந்திர வல்லமைகளை பட்சித்து போட்டீரப்பா. அந்த மந்திரவாதிகளை வெட்டி கொண்டு போட்டீரப்பா இயேசுவின் நாமத்தினாலே. அதே போல் ஆண்டவரே, எங்களுக்கு விரோதமாய் செய்யப்படுகிற மை மந்திர பில்லிசுனிய வல்லமைகளை இயேசுவின் நாமத்தினாலே பட்சித்து போடும்படியா ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. அந்த மை மந்திரம் செய்கிற பில்லி சுனி செய்கிற ஜனங்களை வெட்டி கொன்று போடும்படியா ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. இயேசுவின் நாமத்தினாலே உடைய வார்த்தைகளை இப்பொழுது ஆண்டவரே நாங்கள் சொல்லியிருக்கிறோம் கர்த்தாவே. இதை யாரெல்லாம் கேட்கிறார்களோ, இதை விசுவாசிக்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு சேதமும் ஏற்படாதபடி யாக்கோபுக்கு விரோதமான மந்திரமில்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறிச்சொல்லுதல் இல்லை என்று சொன்ன உடைய வார்த்தையின்படி அவர்களை பாதுகாத்து அவர்கள் சத்துருக்களை சங்காரம் பண்ண வேண்டுமா இயேசுவின் நாமத்தினாலே நன்றி சொல்லி மன தாழ்மையோடு எங்கள் விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் ஏறெடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக.